EDAPADI PALANISAMY தலைமையிலான அதிமுக ஆட்சியின் போது நடந்த பெண்களுக்கு எதிராக நடந்த பொள்ளாச்சி பாலியல் கொடூரம் தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கம் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இன்று நினைத்தாலும் மனம் பதபதைக்கும் பொள்ளாச்சி பாலியல் கொடூர வழக்கில் அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட ஒன்பது குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை கிடைத்திருக்கிறது. EDAPADI PALANISAMY தலைமையிலான அதிமுக ஆட்சியின் போது நடந்த பெண்களுக்கு எதிரான இந்த கொடூரம் தமிழ்நாடு வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கமாக அமைந்திருக்கிறது. குற்றவாளிகளை காப்பாற்ற நடந்த முயற்சிகளை அன்று எதிர்க்கட்சியாக இருந்த திமுக மக்களின் துணையோடு முறியடித்ததே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைக்க காரணம் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.